ஓம் சாந்தி. பரமபதத்தில் சதாசிவனாய் காட்சி அளிக்கும் நீ, பாரில் உள்ளோர் உய்வு பெறவே பூமிக்கு வந்தாயே. பரமபதத்தில் சதாசிவனாய் காட்சி அளிக்கும் நீ, பாரில் உள்ளோர் உய்வு பெறவே பூமிக்கு வந்தாயே. அசாந்தியாக இருந்த எனக்கு சாந்தி தந்தாயே. அருளாசி கொடுத்து ஆத்மா எனக்கு உயிர் தந்தாயே. இந்த ஆத்மா உந்தன் குழந்தை என்று உணர்த்தி விட்டாயே. பரமபதத்தில் சதாசிவனாய் காட்சி அளிக்கும் நீ, பாரில் உள்ளோர் உய்வு பெறவே பூமிக்கு வந்தாயே. உண்மை அன்பால் தான் உன்னை உணர முடியுமே. அந்த உணர்வினில் திளைத்து நான் உயர பறப்பேனே. உண்மை அன்பால் தான் உன்னை உணர முடியுமே. அந்த உணர்வினில் திளைத்து நான் உயர பறப்பேனே. அப்பா உந்தன் கருணைக்கு அளவு ஏது சொல்லையா? அப்பா உந்தன் கருணைக்கு அளவு ஏது சொல்லையா? அறிவு ஞானம் அனைத்தும் கொடுக்கும் உனக்கு நிகரேது. பரமபதத்தில் சதாசிவனாய் காட்சி அளிக்கும் நீ, பாரில் உள்ளோர் உய்வு பெறவே பூமிக்கு வந்தாயே. அமிர்த வேளை நேரத்தில் என் அருகில் இருக்கின்றாய். அமிர்த வேளை நேரத்தில் என் அருகில் இருக்கின்றாய். என் அன்பான வார்த்தையை நீ நேரில் கேட்கின்றாய். அமிர்த வேளை நேரத்தில் என் அருகில் இருக்கின்றாய். என் அன்பான வார்த்தையை நீ நேரில் கேட்கின்றாய். ஒவ்வொரு நாளிலும் புது புது முரளியை, ஒவ்வொரு நாளிலும் புது புது முரளியை சொல்லி சொல்லி ஆத்மா என்னை தூய்மையாக்குகின்றாய். பரமபதத்தில் சதாசிவனாய் காட்சி அளிக்கும் நீ. பாரில் உள்ளோர் உய்வு பெறவே பூமிக்கு வந்தாயே. அசாந்தியாக இருந்த எனக்கு சாந்தி தந்தாயே. அருளாசி கொடுத்து ஆத்மா எனக்கு உயிர் தந்தாயே. இந்த ஆத்மா உந்தன் குழந்தை என்று உணர்த்தி விட்டாயே. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பரமபதத்தில் சதாசிவனாய்.